கள்ளச்சாராய உயிரிழப்புகள் போதை பொருள் புழக்கம் அப்படியே மேலே பாத்தீங்கன்னா படுகொலைகள் அத பார்த்தாலே நமக்கு என்ன தோணுது அப்ப அதற்கு தலைமை யார் வகிக்கிறாங்க கண்டிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்க நம்மளோட டிஎம் கே கட்சி தானே இங்க இருக்கிற ஏரியால எத்தனை ரவுடிசம் ஏரியா எத்தனைகள் இருக்கு வீரப்பனார் அவருடைய மகள் என்னை சொன்னாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட் அப்படின்னு தமிழ்நாட்டின் போராளியின் பிள்ளை தான் ஐதம் இந்திய கோராளியின் பிள்ளை தான் மக்கல்காக நின்ற போராளியை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிக்க வைக்கிறதுக்கு நீங்க தோத்துட்டீங்க தமிழ்நாட்டை காப்பாத்துறணும் நினைக்கிறீங்களா வளர்க்கணும் நினைக்கிறீங்களா இங்க селиபா மக்கள் வாழணும் நினைக்கிறீங்களா இல்ல இந்த தமிழ்நாடு வந்து மண்ணோட மண்ணா பவையணும் நினைக்கிறீங்களா இல்ல இந்த மாதிரி என்னோட ஆம்ஸ்ட்ராங் எங்க நம்மளோட ஆம்ஸ்ட்ராங்னாவ கொன்ன மாதிரி மறைமுகமா இந்த மாதிரி ரவுடிகளை ஏவி விட்டு கொன்னறலாம் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய சித்தப்பா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு இந்த பேனரை பார்க்கும் போது முதல்ல பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய உயிரிழப்புகள் போதை பொருள் புழக்கம் அப்படியே மேல பாத்தீங்கன்னா படுகொலைகள் அத பார்த்தாலே நமக்கு என்ன தோணுது இங்க இருந்துதான் அங்க போக முடியுது இல்லையா இந்த போதைப் பொருட்களாலும் இந்த கலாச்சாராயத்தினாலும் தான் நம் நாடு அப்படி அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது அப்ப அதற்கு தலைமை யார் வகிக்கிறாங்க கண்டிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு இருக்க நம்மளோட டி எம் கே கட்சி தானே கள்ளச்சாராயத்தை எடுத்து நடத்துறவங்க யாரு எக்ஸாம்பிளுக்கு சென்னைவே எடுத்துப்போம் எத்தனை இங்க இருக்கிற ஏரியால எத்தனை ரவுடிசம் ஏரியா எத்தனைகள் இருக்கு அதை சரிப்படுத்தி சீர்படுத்த அங்க உள்ள குழந்தைகளை அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி அமைக்க எந்த அரசு முன்வந்தது இதுவரைக்கும் அப்படியே இந்த மாதிரியான கொலையாளிகள் உருவாக மாட்டாங்க வீரப்பனார் அவருடைய மகள் என்னை சொன்னாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட் அப்படின்னு நான் ஒன்னு சொல்லிக்கிறேன் ஆமா நான் ஒரு வீர தமிழன் தமிழ்நாட்டின் போராளியின் பிள்ளைதான் ஆயுதம் ஏந்திய போராளியின் பிள்ளைதான் ஆனா நீங்க ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்க ஒரு ஆயுதம் ஏந்தி மக்களுக்காக நின்ற போராளியை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிக்க வைக்கிறதுக்கு நீங்க தோத்துட்டீங்க ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி கொலைகளை செய்கின்ற ரவுடிசம் எப்படி பண்றாங்க ஊர் தெரியாது பேர் தெரியாது பணம் கிடைச்சா போதும் பேர் கிடைச்சா போதும் யார வேணாலும் வெட்டி போடுவேன் எந்த காரணமும் தேவையில்லை பணம் ஒன்றுதான் காரணம் குடி ஒன்றுதான் காரணம் தேவை ஒன்றுதான் காரணம் போயிட்டு இருக்கு நம் மனித சமூகம் இதை தான் இத்தனை போராளிகளும் இத்தனை சுதந்திர இந்த நாட்டினுடைய தியாகிகளும் இதை தான் தன்னுடைய உயிரை இழந்தாங்களா யோசித்து பார்க்க வேண்டும் இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த நாட்டை தான் ராஜா என்னை மீறி எதுவும் இல்லைன்னு நான் ஒண்ணு சொல்லட்டுமா நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறவங்க ராஜா கிடையாது நாட்டை பத்தி சிந்திச்சு நாட்டுக்காக ஓடுறவன் தான் ராஜா அப்படி சிந்திச்சு ஓடிட்டு தான் என்னோட சித்தப்பா சிந்தமிழன் சீமான் அவர் பின்னாடி இன்னைக்கு கைகோர்த்து நிக்கிறதுக்கு இப்படி உங்களை கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ஒரு தமிழ் போராளியின் பிள்ளையாக பெருமைப்படுகிறேன் அதே போல மின்கட்டண உயர்வு நாற்பது புள்ளி எட்டு சதவீதம் உயர்த்தி இருபது பைசால இருந்து ஐம்பத்தஞ்சு பைசாக்கு உயர்த்தி இருக்கிறாங்க எத்தனை மின் உலைகள் எல்லா துறையும் நீங்க தனியாருக்கே கொடுத்துட்டு பேருக்கு நீங்க அங்க பதவியில் அமர்ந்துகிட்டு தனியார் கம்பெனியை வந்து நாட்டு நடத்த வச்சிட்டு இருக்கீங்களே இது நியாயமா சிந்தியுங்கள் யாருக்கு நியாயப்படி பார்க்க போனா நீங்களுமே இந்த நாட்டை தாரை வாத்து தனியார் கம்பெனிக்கு கொடுத்துட்டு நீங்களும் அவங்க கிட்ட கையேந்தி தான் நின்றுட்டு இருக்கீங்க அந்த கொடுமை வந்து இந்த மக்களுக்கு புரியல தயவு செய்து மக்கள் இதை யோசிக்க வேணும் சாராயத்தையும் குடிப்பழக்கத்தையும் கஞ்சா போதையையும் பிள்ளைக்கு ஊக்குவிக்கிற கொடுத்து பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாட்டை நடத்தக்கூடிய ஒரு தலைவர் எப்படி அந்த நாட்டுக்கு சரியான தலைவராக இருக்க முடியும் அடுத்த வர ஜெனரேஷனையே அழிக்கிற வேலை இல்லையா இது நீய மானத்தமிழனா இருக்கிற குடி போதையில போ போய் கொலப்பண்ணு கற்பளி தமிழ்நாட்டை காப்பாற்றணும் நினைக்கிறீங்களா வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா இங்க செழிப்பா மக்கள் வாழணும் நினைக்கிறீங்களா இந்த தமிழ்நாடு வந்து மண்ணோட நினைக்கிறீங்களா தயவு செய்து யோசிப்போம் மக்களே நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் ஆயிரம் போராளிகளை வந்தா போலீசுகளை ஏவி விட்டு கொண்டு நம்மளோட ஆம்ஸ்டாங் நவ கொ கொன்ன மாதிரி மறைமுகமா இந்த மாதிரி ரவுடிகளை ஏவி விட்டு கொண்டர்லாம் எப்படியா ஒண்ணு உயிர் எடுத்துட்டா போதும் பிரச்சனை தீந்தது அப்படி இல்லை அவர்கள் போனா அந்த இடத்துக்கு அடுத்தது நாங்க வரும் நீங்க வந்து தேவைக்காக இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க நாங்க மக்களுக்காகவும் இந்த நாட்டின் உயர்வுக்காகவும் இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு உயிர் அப்படின்றது வந்துட்டு எந்த அளவுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பா இருக்கணும்ன்றது நீங்க எடுத்துக்கிற அந்த ப்ரொடெக்ஷன் ஒவ்வொரு இடத்துக்கும் போறதுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கிற அந்த ப்ரொடெக்ஷன் இதுலயே இருக்கு ஆனா நாங்க உயிரை இழக்கத்து இழக்கிற இழக்கிறதுக்கும் தயங்காமல் தான் இன்னைக்கு மக்களுக்காக இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம் ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இதை தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பா இன்னைக்கு இல்லை என்னைக்காவது நாங்கள் பேசிக்கொண்டேதான் இருப்போம் நீ ஜாதி வாரியா பிரிச்சு ஆட்டாடு மத வாரியா பிரிச்சு ஆட் நீ என்ன வேணாலும் பண்ணு த மின் கட்டண உயர்வின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் என்னோட நலத்துல நீ வந்து என்னோட நலத்தை அழிச்சு அந்த மின் கட் மின்னு வந்து உருவாக்கிட்டு இருக்க உருவாக்கி மத்த நாட்டுக்கு வித்துட்டு இருக்க அப்படி பண்ணியும் இங்க உள்ள மக்களுக்கு சரியான நியாயமான விலையில உன்னால கொடுக்க முடியல இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு நீ என்ன வேணாலும் பண்ணு நாங்கள் உருவாகி கொண்டுதான் வருவோம் போராளிகளின் பிள்ளைகளாகவும் மக்களுக்கான தலைவர்களின் பிள்ளைகளாகவும் என்னுடைய சித்தப்பா செந்தமிழன் சீமான் அவர்களின் பின்னாடி நின்றுட்டு தான் இருப்போம் அவர் சொல்ற சொல்ற பாதை பாதையை எடுத்து போய்கொண்டுதான் இருப்போம் எங்கள் பின்னாடி மக்களும் வரக்கூடிய காலம் வெகு தூரம் இல்லை நன்றி ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் டைமண்ட் நோட்பாளி கர்ணை மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை